ஹாய், GANGA KITCHEN வாங்க. இன்றைக்கி ஒரு ஜூஸு தான், அதுவும் நம்ம வித்தியாசமான ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் பழைய ஸ்வீட் இருந்தால் இதுமாதிரி செய்யுங்க. இப்போ நான் 2 பழமும் கொஞ்சம் ஆப்பிள் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஆப்பிள், அதுவும் முழுசாக போட போகிறதில்ல, பாதியாக தான் போட போகிறேன். இது காலையில் வருங்க. இந்த ஸ்வீட்டு நம்ம வீட்டில் வீணாக்க வேணாம். இது பால்கோவா ஸ்வீட்லாம் நல்லாயிருக்கும். நம்ம தூக்கி போடாமல் இதுமாரி ஜூஸில் போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு வாரமாக இருக்கட்டும். முதல்ல ஆப்பிள் என்னமோ துருவிடலாம். இது பாதி தான் கட் பண்ண போகிறேன். பாதி நம்ம தோலை சீவிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ஆளுக்கு தான் போடுறேன் ஜூஸு, அதனால் இது கரெக்டாக இருக்கும். தோலை சீவிட்டு சுத்தமாக கட் பண்ணிக்கலாம் பொடிசாக. இப்போ ஜாரில் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ காலையில் வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யார் இப்போ வீட்டில் பசங்க கூட எது பழம் பிடிக்கலம்மா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, நான் சாப்பிட பிடிக்கல, இதுமாரி செய்யலாம். இது வாழைப்பழம் ஆப்பிள் இதான்றதில்ல, நம்ம எந்த பழம் இருந்தாலும் இதேமாரி ஸ்வீட்டு நம்ம வீட்டில் இருந்தானா செஞ்சு கொடுங்க. நிறைய பசங்க இப்போல்லாம் ஸ்வீட்டு சாப்பிட மாட்டேதுங்க. பழம் அது வாழைப்பழம் நிறைய பசங்க குட்டிங்க சாப்பிடவே மாட்டேதுங்க. இதுமாரி செஞ்சு பாருங்கள். பாருங்க, இது பால்கோவா ஸ்வீட்டு தான் இது. இப்போ இதில் போட்டுடலாம். ஸ்வீட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஏன்னா ஸ்வீட்டு அதிலே இருக்கும், நான் எந்த ஸ்வீட்டும் போடலை, அதனால் எல்லாம் போட்டாச்சு. போட்டு நம்ம பாலை தான் ஊற்ற போகிறோம், தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இன்னும் பால் திக்காக தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுக்கிறேன். காய்ச்சின பால் தான். நம்ம பழம் ஜூஸ் போட்டால் பச்சை பால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு காய்ச்சின பால் தான் நல்லாயிருக்கும். நம்ம பாதாம் மில்க்லாம் குடிக்கிறோம் பார்த்திங்களா கடையில், அந்த சுவை இதில் கிடைக்கும் நமக்கு. இப்போ அரைச்சின்னு வந்துடுச்சு பாருங்கள். இருங்க, ஸ்பூனில் கலக்கி காட்டுறேன். ஏன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நம்ம குடிக்கிற அளவுக்கு திக்காக இருக்கு பாருங்கள். இருங்க, மேலே தூக்கி காட்டுறேன். தண்ணியாக இருக்கா, இதே போதும் நமக்கு. இப்போ இது ஒரு ஆள் குடிக்கலாம். இப்போ டம்ளரில் ஊற்றிக்கலாம். நம்ம பழமும் இதுமாரி ஸ்வீட்டை வேஸ்ட் பண்ண வேணாம், இதுமாரி செஞ்சு கொடுங்க. ஆனால் நமக்கு வெயிட் லாஸ் இருக்கிறவங்க கூட குடிக்கலாம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும். வெயிட் அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. எல்லாமே நம்ம கலந்து சாப்பிட்டு காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிட்டோம்னா நம்ம அன்றைக்கி ஒரு இது காலைல டிஃபன் இது நமக்கு சரி கட்டிடும். பாருங்க, இதேமாதிரி செஞ்சு வீடு நான் குடிச்சு பார்க்க பாருங்க ஃபஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு. அப்பாடா, சூப்பராக இருக்குதுங்க. வேறு லெவல் தான் போங்க. நிறைய வாட்டி செஞ்சு குடிச்சு இது அதை விட சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.